இன்றைக்கு முதலாவதாக மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் இரண்டு பெரும் விழாக்களை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். முதலாவதாக அன்னை மரியாள் விண்ணேற்றம் அடைந்த நாளையும், அதே நேரத்திலே நாம் இந்தியர்களாக சுதந்திர தினத்தையும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த இரு தினங்களுக்காக உங்கள் அனைவருக்கும் மாதா தொலைக்காட்சி வழியாக வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இன்றைய நற்செய்தியின் அடிப்படையிலே நாம் சிந்திக்கின்ற பொழுது இரண்டு சிந்தனைகள் முதன்மை பெறுகின்றன. முதலாவதாக மரியா எலிசபெத் அம்மாவை சந்தித்தல், இரண்டாவதாக மரியாவின் புகழ்பாடல். நமது குடும்பத்தில் நல்ல செய்தி ஒன்றை கேள்விப்பட்டவுடன் எத்தனை பேர் அலைபேசியில் அழைத்து பேசுகிறோம் அல்லது நேராக சென்று வாழ்த்து கூறுகிறோம்? இப்போது நினைத்து பார்த்தாலும் பல நேரங்களிலே நாம் இவ்வாறு புரிந்து கொள்ள முடிகிறது. பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லியிருக்க மாட்டோம். நம்முடைய பெற்றோர்களுக்காக இருக்கலாம், நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காக இருக்கலாம், நண்பர்களுக்காக இருக்கலாம். அதுபோன்று இறந்த நபர்களின் குடும்பங்களுக்கு வருத்தம் தெரிவித்திருக்க மாட்டோம். ஏனென்றால் சுயநலம் சார்ந்து வாழ்வதால் பிறருடைய மகிழ்ச்சியில் பங்கெடுப்பது நமக்கு விருப்பப்படாத ஒன்றாக இருக்கிறது. ஒருவேளை மற்றவர்கள் நமக்கு வாழ்த்து சொல்ல முற்பட்டாலும் அவர்களையும் முகமலர்ச்சியோடு நாம் வரவேற்பதில்லை. இது போன்ற நிகழ்வுகள் நம்முடைய வாழ்வில் அவ்வப்பொழுது நிகழ்வதை நாம் பார்க்க முடிகின்றது. இப்படி பல விதமான மனநிலைகளோடு வாழ்வோரின் மத்தியிலே அன்னை மரியாள் சற்று வித்தியாசமாக தென்படுகிறார். வானதூதர் மரியாவிடம் எலிசபெத் அம்மா கருவுற்றிருப்பதை அறிவிக்கிறார். இன்றைக்கு இருப்பது போன்று அன்றைக்கு அலைபேசி தொழில்நுட்பம் இல்லை. ஆகவே வானதூதர் சொன்னது உண்மையா இல்லையா என்று அறிந்து கொள்வதற்குரிய எந்த வாய்ப்பும் இல்லை. இதில் இன்னொரு கருத்து என்னவென்றால், எலிசபெத் அவர்கள் முதியவர்கள், குழந்தை பெற்றுக்கொள்ளும் நிலையை கடந்தவர்கள். இவர்கள் கருவுற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமால் நம்மால் நம்ப முடியாது, நமக்கு அந்த நம்பிக்கை வராது. ஆனால் அன்னை மரியாள் நம்புகிறார். வானதூதரின் பேச்சை அப்படியே கேட்டு நம்பிக்கை கொள்ளுகிறார். வானதூதர் சொன்னது உண்மைதான் என்று நம்பியவள் என்ன செய்கின்றாள்? பயணம் மேற்கொள்ளுகின்றாள். அந்த நம்பிக்கை தான் அன்னை மரியாளை யார் என்று அடையாளம் காட்டுகிறது. எந்த அளவிற்கு அவள் இயேசுவை நம்புகின்றாள் என்பதை, எந்த அளவிற்கு கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றாள், எந்த அளவுக்கு தாழ்நிலை இருக்கின்றாள் என்பதை வெளிப்படுத்துகின்றது. ஆக அந்த அன்னை மரியாள் தன்னை பற்றி கவலைப்படவில்லை. தன் வயிற்றில் கடவுளின் மகன் கருவுற்றிருக்கிறார் என்பதை பற்றியும் கவலைப்படவில்லை. தன்னை உயர்த்தி பார்க்கவும் இல்லை, அதை வெளியே காட்டிக்கொள்ளவும் இல்லை. தாழ்ச்சியோடு செயல்படுகிறார். இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால், மரியா எலிசபெத்தை கண்டவுடனே தூய ஆவியால் நிரப்பப்படுகிறார். அவர் உதிர்த்த வார்த்தை பெண்களில் பேறு பெற்றவளே. மரியா கருவுற்றிருப்பது எலிசபெத்துக்கு தெரியாது. அதுவும் கடவுளின் மகன்தான் அவர் வயிற்றில் இருக்கிறார் என்பது கூட தெரியாது. அப்படி இருக்கும் நிலையில் எப்படி எலிசபெத் அவ்வாறு கூறியிருக்க இயலும்? இதுதான் தூய ஆவியின் செயல்பாடு. இங்கே அன்னை மரியாள் கடவுளுக்கு புகழ் பாடல் பாடுகிறார். அதில் முதலில் கடவுளை வாழ்த்துகிறார். ஆண்டவரே, எனது உள்ளம் உம்மை போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் தாழ்நிலையை கண்ணோக்கினார் என்று கூறுகிறார். கடவுள் தன் வருகைக்காக மாட மாளிகையோ பெரும் தலைவர்களையோ மத போதகர்களையோ வசதி படைத்தவர்களையோ தேர்ந்தெடுக்கவில்லை. ஒரு எளிய பெண், ஆலயத்தில் பணி செய்ய அர்ப்பணிக்கப்பட்டவள், அவளை தேர்ந்தெடுத்து அவளிடம் மட்டுமே அனுமதி கேட்கிறார். அவள் பெற்றோரிடம் அனுமதி கேட்கவில்லை. என் வாழ்வின் அச்சு நான் தான் என்பதை இதன் மூலம் இயேசு வெளிப்படுத்துகிறார். ஆகவே தான் மரியா கூறுகிறார், தாழ்நிலையிலிருந்த என்னை கண்ணோக்கினார் என்று. இறுதியாக அன்னை மரியின் நம்பிக்கை அவரை பணிவிடை புரியவை செய்தது. மகிழ்ச்சி என்பது ஒரு தொற்று. இதில் மரியா, எலிசபெத் மற்றும் யோவான் மகிழ்ந்தார்கள். கடவுள் தாழ்நிலையில் உள்ள மனிதர்களை உற்று நோக்குகிறார், உயர்த்துகிறார். நாமும் நம்மை தாழ்த்தி கடவுளை மகிமை செய்வோம். என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, இந்த நாளிலே எங்கள் தாய் அன்னை மரியாள் வழியாக எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். அன்னை மரியாள் எவ்வாறு தாழ்ச்சி மிக்கவளாக, பணிவிடை புரியக்கூடியவராக, பிறருடைய தேவையை முன்பே அறிந்து செயல்பட்டாரோ அதுபோன்று நாங்களும் தாழ்ச்சியுடையவர்களாக, பணிவிடை புரியக்கூடியவர்களாக, பிறருடைய தேவைகள் என்ன என்பதை முன்பே அறிந்து செயல்படக்கூடிய ஆற்றலையும் அருளையும் எங்களுக்கு அன்னை மரியாள் வழியாக தந்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.